السلام عليكم ورحمة الله تعالى وبركاته نحمده ونصلي على رسوله الكريم ما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ادعوني أستجب لكم صدق الله مولانا العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم الدعاء مخل عباده أو كما قال نبينا صلى الله عليه وسلم எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனைக்கு உரித்தாக அலமது இல்லா சலாத்தும் சலாமும் கருணை நபி முகமது முஸ்தபா ரசூலாஹி சல்லாஹ் அலிஹ் வசல்லம் அன்னார்கள் மீது அன்னாரின் அடிச்சோடுகளையெல்லாம் அனுமனுவாய் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள் உத்தம நபி தோழர்கள் தாபேன்கள் இமாம்கள் சாயகங்கள் சொதாக்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் வரபுல்லா ஆலமியுடைய நமது மௌத்து வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமா சங்கி மிஹந்த் அல்லாஹர்களே சகோதரர்களே தாய்மார்களே புரிந்தமிக்க ரமலானுடைய தொடர் பயான் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் பதினான்காவது இரவில் நாம் அனைவர்களும் வீட்டிருக்கின்றோம் பேசப்படக்கூடிய செய்திகளை வாழ்க்கையில் எடுத்து நடக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் செய்வானாக அர்மையானவர்களே அல்லாஹு சுபானுத்தால நமக்காக வேண்டி வழங்கியிருக்கக்கூடிய இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்காக வேண்டி வழங்கியிருக்கக்கூடிய அளப்பிற ஒரு நியாமத்தின் என்று சொன்னால் நேரம் அவகாசங்கள் முதலாவது நேரம் இந்த நேரத்து அல்லாஹுக்கு சுஹானு தாலா நமக்காக வேண்டி ஒரு மிகப்பெரிய கிஃப்டாக கொடுத்திருக்கிறான் டைம் இஸ் த கோல்டு சொல்லுவோமா இல்லையா அதே மாதிரி அவகாசங்கள் நிறைய அவகாசங்கள் தாலா கொடுத்துக்கிட்டு வர்றான் காரணம் என்னுடைய சீர்திருத்தம் வரணும்ங்கிறதுக்காக தாலா எனக்கு நிறைய அவகாசங்களை கொடுத்துட்டு வருவார் நிறைய டைமிங் அல்லாஹு தாலா கொடுத்துட்டு வர்றார் அருமையானவர்களே கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் என்னுடன் வாழ்ந்த என் கூட இருந்த நண்பர்களாக இருக்கட்டும் உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும் நம்ம கூட பயணித்தவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரிதான் சென்ற வருஷம் வரைக்கும் நம்ம கூட வந்தாங்க இந்த வருஷம் நோன்புல எங்களுடைய வாழ்ந்த சிலர்கள் கபுராளிகளாக இருக்கிறாங்க கபருடைய வாழ்க்கையில் இருக்கிறாங்க அல்லாஹ் ரபுல்லால் எனக்கு இந்த வாழக்கூடிய ஒரு நியமத்தை கொடுத்தான் எனக்கு அல்லாஹ் தால அவகாசம் கொடுத்திருக்கிறான் காரணம் என்னுடைய பாவத்தை விட்டும் நான் பரிசுத்தமாக வேண்டும் என்பதற்காக அல்லாஹால எனக்கு அவகாசத்தை கொடுத்திருக்கிறான் ஆக கண்ணிய அல்லாஹுகளே சகோதரர்களே இந்த அவகாசத்தை நாம எப்படி பயன்படுத்துறோமோ எந்த அளவுக்கு நாம நன்மையான விஷயத்துல பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நாளைக்கு நம்ம கபருக்கு அது சிறப்பானதாக இருக்கும் அதற்கு குறிப்பாக தான் அல்லாஹு தாலா அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை போல ஆளுமையின் கொடுத்திருக்கிறான் அந்த அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்துல நாம என்ன அமல்கள் செஞ்சாலும் சரிதான் அது தொழுகையாக இருக்கட்டும் வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும் நோன்பாக இருக்கட்டும் ஜகாத் ஹஜ்ஜாக இருக்கட்டும் மற்ற எல்லா அமல்களாக இருக்கட்டும் நல்ல அமல்கள் என்று என்னென்னா நம்ம மனசிடப்படுதோ எந்த அமலாக இருந்தாலும் பரவாயில்ல அலமது இல்லா அந்த அமலை முடிச்சிட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு நாம செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனை இருக்குது பாத்தீங்களா ஒரு துவா இருக்குது பாத்தீங்களா அந்த துஆ தான் என்னுடைய லைஃபுக்கே மிகப்பெரியது ஒரு பலம் அந்த துவா தான் என்னுடைய லைஃபுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக அல்லாஹால கொடுத்திருக்கிறான் மேலானவர்களே யாருடைய வாழ்க்கையில துவா அதிகமாக இருக்குமோ அல்லாஹுலத்தில் கையெழுத்தை கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அதிகமாக இருக்குமோ அவர்கள் அல்லாஹுபால் மிகவும் பாதுகாப்பு பெற்றவர்கள் அல்லாஹு அவர்களை அவர்களின் கொண்டு பாதுகாக்கிறான் ஆனால் இன்றைய காலத்துல இன்றைய சூழ்நிலையில எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னால் வலது பக்கத்துல சலாம் கொடுக்குறான் இடது பக்கத்துல சலாம் கொடுக்கிறதுக்குள்ள பள்ளிவாசலிட்டு வெளியே போயிடுறான் துவா கேட்கிறதுக்குள்ள நேரம் இல்லை அவன் அவ்வளவு பிஸியா இருக்கிறான் அந்த அளவுக்கு வேலை பல அதிகமா உள்ளவனா இருக்கிறான் சங்கமஹிந்த தாய்மார்களே சகோதரர்களே கூட நம்மளுக்கு நேரம் இல்ல இந்த துவாவுல தான் தலை எல்லாத்தையுமே வச்சிருக்கிறான் சொன்னார்களோட செல்லலாம் செல்லாஹோலிக செல்லம் அவர்கள் ஒரு மனுஷனுடைய தக்குதீரை தலையெழுத்தை எந்த அமலை கொன்றும் மாற்ற மாற்ற முடியாது எந்த அமலின் மூலமாகவும் மாற்ற முடியாது ஆனால் துாவால் மட்டும்தான் கருவியாக கொடுத்திருக்கிறான் என்னென்ன விஷயத்துல துறோம் அவர்களே அந்த துவா எங்களுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் இருக்கும் என்று சொன்னால் பரவான தொழுகைகளா இருக்கட்டும் நஃபிலான சின்னத்தான தொழுகைகள் சாதாரண நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன தான தர்மம் ஒரு பத்து ரூபா தர்மம் அதே மாதிரி நாங்க கணக்கிட்டு கொடுக்கக்கூடிய ஜகாத்துடைய பண்டு அதே மாதிரி நம்ம செல்லக்கூடிய ஹஜ்ஜுடைய காரியங்கள் அருமையானவர்களே இது எல்லாத்துலயும் அல்லாஹு தாலா அதிக அதிக விஷயங்கள்ல துவாவதான் வச்சிருக்கிறான் அமல்களோட சேர்த்து அல்லாஹு தாலா துவாவத்தான் வச்சிருக்கிறான் பிரார்த்தனை தான் வச்சிருக்கிறான் மேலானவர்களே ஒரே ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ன வாழ்க்கையில் அல்லாஹ் நான் வரைக்கும் கடைபிடிப்பேன் என்கிற நீயத்தோட கேட்போம் என்ன அமல் செஞ்சாலும் சரிதான் அந்த அமலுக்கு பிறகு ஒரு சின்ன துவாவை நாம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த துவா அந்த நாம செய்யக்கூடிய அந்த அமலை அந்த நல்ல காரியத்தை மௌத்து வரைக்கும் நிரந்தரமாக ஆக்கி கொடுப்பான் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் அதுல குறிப்பானது சங்கிக்குரிய அல்லாஹ் என்றார்களே சோதரர்களே ஒரு தகஜதுரிய தொழுகையை நம்ம வாழ்க்கையில எப்பயோ ஒரு நட தொழுகிறோம் எப்பயோ ஒரு தடவை முழிச்சிருக்கிறோம் அந்த நேரத்தில் தகஜ தொழக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருச்சு மொஹராசர் மகர் விஷா ஃபஜர் தொழுதுகிட்டு இருக்கிறோம் எவ்ரிடே ஆனால் ஏதோ ஒரு கஷ்டத்துல ஒரு சூழ்நிலையில தகாஜத்து தொழுகையை தொழுதுட்டோம் அந்த தொழுகையை தொழுதுட்டு அல்லாஹ் ஒருத்தர் கேட்கறதுக்கு முன்னாடி ஐயா அல்லாஹ் நான் இந்த தகாஜத் தொழுகையை இன்னைக்கு தொழுதிருக்கிறேன் ரஹ்மானே நான் மௌத்து வரைக்கும் தொழக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லா அல்லாஹ் தருவானா மாட்டானா அல்லாஹ் தருவானா மாட்டானா மேலவர்களே நாம் ஒரு தர்மம் கொடுக்கிறோம் அது முஸ்லீமாக இருக்கட்டும் காஃபிராக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி ஒரு பத்து ரூபா தர்மம் கொடுக்கிறோம் அந்த தர்மம் கொடுத்ததற்கு பிறகு யா அல்லா இதே மாதிரி நான் மௌத்து வரைக்கும் இந்த மாதிரி தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு வழங்கியா அல்லா இந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை எனக்கு கூடிய அல்ல செய்ய செய்யணும் செய்யணுமா வேண்டாமா எத்தனை பேர் இந்த துவாவை செய்யறோம் இதுக்காக வேண்டி உழுது செஞ்சுக்கிட்டு தொழுதுகிட்டு அமல் செஞ்சுக்கிட்டு கையெழுந்து அல்லாபுரத்தில் கேட்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை மனசால வரக்கூடிய ஒரு துவா ஒரு பிரார்த்தனை ஒரு சின்னதான ஒரு சதக்காவை செஞ்சு முடிச்சுட்டு அல்லாஹில மன்றாடன்னு கேட்கணும் அல்லா இந்த அமலையை நான் நிரந்தரமாக செய்யணும் இஸ்தே காமத்தாக செய்யணுமையா அல்லாஹ் இஹலாசாக செய்யணுமியா அல்லாஹ் நான் உள்ள தூய்மையோடு செய்யணுமியா அல்லா யாரும் பாக்குறாங்கங்கிறதுக்காக நான் செய்யல ரப்பே உனக்காக நான் செய்யறேன் ரஹ்மானே எனவே இந்த இஹலாசை நான் மௌத்து வரைக்கும் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தாயா அல்லா அதே மாதிரி நான் செய்யக்கூடிய இந்த சின்ன அமலை நான் என்னுடைய மௌத்து வரைக்கும் நான் இஸ்தே காமத்தாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தாயால் தான் நம்ம எத்தனை பேர் அல்லா ஒரு துவாவோடு எங்களோட அமல்கள் முடிக்கிறோம் சொன்னார்கள் அவர்கள் எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி அந்த அமலுடைய மெயின் எண்டே துவாதான் அந்த அமலுடைய மூளை பிரெய்னே துவாதான் ஒரு மனுஷன் தலையிருக்கும் ஆனால் மூணு லைட்டா சொன்னால அவனை பைத்தியம் சொல்லுவோம் அவனை லூஸ் சொல்லுவோம் காரணம் அவருடைய மூளை அந்த அளவுக்கு வேலை செய்யல எந்த நேரத்துல செயல் பண்ணணுமோ அந்த நேரத்துல செயல்படல அதனால அவனை பைத்தியம்னு சொல்றோம் மேலானவர்களே அந்த மூலைக்கு அவ்வளவு பெரிய பவர் அதனால சொல்றாங்க நீங்க என்ன அமல் செஞ்சாலும் சரிதான் அந்த அமலுடைய பிரெயின் அந்த அமலுடைய பிரெயினே துஆ தான் என்ன அமல் செஞ்சாலும் அல்லாஹ் துவா செஞ்சிடணும் அல்லாஹ் இந்த அமல் நான் மௌத்த வரைக்கும் செய்யக்கூடிய வாக்கியத்தை கூடிய அல்லாஹ் ஒரு தவறை செஞ்சுட்டோம் ஒரு பாவத்தை செஞ்சிட்டோம் சொன்னார்கள் ரசூல் அல்லஹிசல்லாம் அவர்கள் அந்த மனுஷன் வரைக்கும் மலக்குள் முக்கள் அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மலக்கு சுமார் சித்த சாத்தின் ஆறு நிமிஷம் வரைக்கும் அந்த பேனாவை எழுதுகோள்ல வைக்காம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு இவன் இப்ப தௌபா செஞ்சிருவான் இவன் இப்ப தௌபா செஞ்சிருவான் இவன் இப்ப அந்த செஞ்ச பாவத்துக்கு பரிகாரம் செய்திருவான் அந்த மலைக்கு பேனாவை வச்சுக்கிட்டு எழுதி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க ஆறு நிமிஷம் வரைக்கும் கொஞ்ச நேரம் வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அது வரைக்கும் அவன் தன்னுடைய செஞ்ச பாவத்தை வருந்தி அல்லாஹூரத்துல துவா கேட்கலையா அல்லாஹூரத்துல மன்னிப்பு கேட்கலையா அவனுடைய பேர்ல ஒரு பாவம் எழுதப்படும் அப்ப அந்த பாவம் பதிவாகிருச்சு அந்த பாவம் பதிவாகிறதுக்கு கூட அல்லாஹாக்க சுபஹானா அவகாசத்தை கொடுக்கிறான் துவா கேப்பான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எத்தனை பேர் துவாச்சியம் எத்தனை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு மனதால துவா செயும் எத்தனை பேர் தங்களுடைய சகோதரர்களுக்கு துவா சேரும் மீனானவர்களே கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் அல்லாஹாக்க சுபஹானா எல்லா விஷயத்துக்கும் துவாவத்தன் முக்கிய காரணமாக கருவியாக கொடுத்திருக்கிறார் எனக்கு துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்று சொல்லி வெள்ளிக்கிழமை அன்றைக்கு இருக்குது ஜுமா அவர்கள் ஹொத்துமாவில் ஏறக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இரண்டு ஹொத்துமாவுக்கு மத்தியில் இமாம் அவர்கள் உட்கார்ந்து இருந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஜுமாவுடைய அசருடைய நேரம் ஜும்மாவுடைய நேரம் ஜுமாவுடைய மகிப்புகள் மகரிபுடைய நேரம் வியாழக்கிழமை மகரிபுடைய நேரம் ஒவ்வொரு நாளும் தகஜத்துடைய நேரம் அல்லாஹு ஒவ்வொரு நாளும் கடைசி வானத்தில் இறங்கி கேட்கிறானா இல்லையா அல்லாஹ் அல்லாஹர்புல்ல சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை நீ அசிபலக்கும் நீங்க என்கிட்ட கேளுங்க நான் கொடுக்கிறேன் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா கேளுங்க நான் பாவங்களை மன்னிக்கிறேன் உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா கேளுங்க நான் கஷ்டத்தை நீக்கிறேன் உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குதா கேளுங்க அந்த தேவைகளை நான் தருகிறேன் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா கேளுங்கள் நான் மன்னிக்கிறேன் எல்லாத்தையும் அல்லாஹு தலா ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் ஆனால் மேலானவர்களே இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் துஆ ரொம்பவும் குறைஞ்சிருச்சு ரொம்பவும் குறைஞ்சிருச்சு அந்த குறைஞ்சதின் மூலமாகத்தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வயசிலே மௌத்துகள் அதிகளுக்கும் இல்லாமல் போயிருச்சு காரணம் பெற்றோர்களுடைய துவா இல்ல எப்ப பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு துவா இல்லையோ அந்த குடும்பத்தில் எந்த ஒரு பறக்கத்தையும் இருக்காது எந்த ஒரு ரஹமத்தையும் அல்லாஹால கொடுக்க மாட்டார் காரணம் அவர்கள் தான் மனதால் துவா செய்யக்கூடியவர்கள் வெறும் நாவால் துவா செய்ய மாட்டார்கள் பெற்றோர்கள் மனசால துவா செய்தவர்கள் தான் பெற்றோர்கள் எனவே சங்கைக்குரிய தாய்மார்களே சோதரிகளே பிள்ளைகளுக்கு பத்வா செய்வதை குறைத்து கொள்ளுங்கள் பிள்ளைகளுக்கு பத்வா செய்வதை குறைத்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டி ஒரு வேலை சொல்றீங்க அவன் செய்யலு அவன் எந்த காரணத்தை கொண்டு பத்வா செய்யாதீர்கள் அவன் மண்ணா போகணும் அழிஞ்சு போகணும் இடிஞ்சு போகணும் ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லி மின்ஹா இந்த மாதிரி வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு சபிக்காதீங்க அதுவே து ஆவாக மாறிவிட்டதுன்னு சொன்னால் அது நடந்துருச்சுன்னு சொன்னால் காலம் முழுக்க நாம தான் உட்கார்ந்து அழுதுட்டு உட்கார்ந்து இருக்கணும் காரணம் நாம செஞ்ச பத்வாவினால அவனுக்கு இந்த நிலைமை வந்துருச்சு அல்ல பாதுகாக்க வேண்டும் ஞானவர்களே எனவே கண்ணியத்துக்குரிய அல்லா்களே சௌதர்கள் பாங்கு சொல்லிருச்சா அந்த பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் தொழுகை நேரம் அந்த தொழுகையிலேயும் துவாக்கள் படக்கூடிய நேரம் எனவே அந்த நேரங்கள் எல்லாம் நாம விட்டுவிடக்கூடாது அதிகமாக துவா செய்வோம் குறிப்பாக அல்லா நான் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக எனக்கு முழுமையான ஆஃபியத்தை கொடுப்பாயாக நான் அடுத்தவர்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு வழங்குறமானே இந்த துஆாக்கரை நம்ம அதிக அதிகமாக கேட்போம் அல்லாஹக்க சுபஹானு நிறைய வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறான் நிறைய அல்லாஹ் அல்லாஹக்க சுபஹானுத்தாலா கொடுத்திருக்கிறான் நிறைய அவகாசங்கள் தாலா கொடுத்திருக்கிறான் துவா கேட்கணும் என்கிறதுக்காக வேண்டி மட்டும் அல்லாஹு தாலா அவகாசத்தை கொடுத்திருக்கிறான் எனவே அந்த நேரங்களை நாம வீணாக கழிக்க கூடாத சங்கைக்குரிய அல்லாஹனுடையார்களே தாய்மார்களே நிறைய நேரங்கள்ல துவா கேட்போம் அல்லாஹ் கபூல் செய்யறதுக்கு ரொம்ப ஆளுமையின் ரெடியாக இருக்கிறார் தயாராக இருக்கிறார் இன்னைக்கு நாம தான் துவா கேட்கறதுக்கு அல்லாஹத்துல கூச்சப்படுறோம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் பரவான தொழுகைக்கு பிறகும் கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹத்துல கபூல் ஆகுது இன்னைக்கு படிச்சிருக்கிறாரு நல்ல படிப்பு முடிச்சிருக்கிறாரு அந்த படிப்பு ஏற்ற வேலை அவருக்கு கிடைக்கல நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாரு வேலை கிடைக்கல காரணம் உமாவா அப்பாவுடைய துவா சரியான முறையில இல்ல அதனால தான் அவருக்கு வேலை கிடைக்கல பெற்றோர்கள் அவர்களுக்காக வேண்டி அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்து பாருங்கள் மேலானவர்களே பொதுவாக செய்யக்கூடாது மனதால் அவர்களுக்காக வேண்டியது பாருங்கள் அல்லாஹா கண்டிப்பா உங்களுக்கு தருவானா இல்லையாங்கிறதை நாம கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் ரொம்ப ஆலுமீன் கண்டிப்பாக கொடுப்பார் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாழ்க்கையில் எங்களுடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோம் அல்லாஹா எல்லா நேரங்களிலும் துஆடன் வாழக்கூடிய வாக்கியத்தை மனைவர்களுக்கும் அஸ்லாம் வரமத்து